ஒரு வழியாக காட்லின் உசேன் போல்ட்டை தோற்கடித்து விட்டார். எத்தனை ஆண்டுகால போராட்டம், எவ்வளவு வலிமிகுந்த பயணம். ஒவ்வொரு முறையும் டிராக்கில் உசேன் போல்ட்டுக்கு பக்கத்தில் ஓடத் தயாராகும் போதும் இந்த முறையாவது முடியுமா என புழுங்கி தவித்த ஏக்கம். ஒவ்வொரு முறையும் தோற்றுப்போய் உசேன் போல்ட்டுக்கு பின்னால் எல்லை கோட்டை தாண்டும் போதெல்லாம் உண்டான ஆத்திரம் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி எதுவுமே தேவையில்லை. இனி உசேன் போல்ட்டை தோற்கடித்த ஒரே மனிதன் இவன்தான் என வரலாறு ஜஸ்டின் காட்லியை கை காட்டும். 5 ஆண்டு கால கனவு நனவாகிவிட்டது. உசேன் போல்ட்டின் தடகள வாழ்வின் கடைசி பக்கத்தில் காட்லின் இடம் பிடித்து விட்டார். மிகப்பெரிய சாதனைதான் இல்லையா? ஆனால் போட்டி முடிந்ததும் Justin Gatlin அந்த மகிழ்ச்சியை வெறித்தனமாக வெளிப்படுத்துவார் என்றே எல்லோரும் எதிர்பார்த்தனர். அவர் கதறி அழுவார் என காத்திருந்தனர். ஆனால் அவர் செய்தது என்ன தெரியுமா? உசேன் போல்ட்டுக்கு முன்னால் மண்டியிட்டு வணங்கினார். காரணம், காட்லின் தோற்கடித்தது சாதாரணமான ஒரு ஓட்டக்காரனை அல்ல, யாருமே வெல்ல முடியாத ஓட்டத்தின் கடவுளை. மின்னல் மனிதன் USAIN BOLT தன்னுடைய ஓய்வை அறிவித்து விட்டார். இனி தடகள வீரர்கள் அச்சம் கொள்ள தேவையிருக்காது. உசேன் போல்ட்டின் பாதம் படுமா என ஏங்கிக் கொண்டிருந்த தடகள டிராக்குகள் வருத்தப்படலாம். லண்டனில் நடந்த உலக தடகள சாம்பியன்ஷிப்பில் தன் கடைசி ஓட்டத்தையும் ஓடி முடித்து விட்டார் உசேன். முகமது அலியை போல, மைக்கேல் ஜோர்டனை போல உசேனுக்கும் கடைசி போட்டி தோல்வியிலேயே முடிந்திருக்கிறது. இருந்தும் இனி ஓட்டப்பந்தய வரலாறு உசேன் போல்ட்டுக்கு முன், உசேன் போல்ட்டுக்கு பின் என்றே எழுதப்படும். காரணம், உலக தடகள அரங்கில் இந்த நெட்டைப்பையன் உண்டாக்கியிருக்கிற அதிர்வலைகள் அத்தகையவை. வெறும் ஒருவேளை மதிய உணவுக்காக தொடங்கிய ஓட்டம் உசேனுடையது. USAIN BOLT பரம ஏழையெல்லாம் இல்லை. மளிகை கடை வைத்திருந்த பெற்றோருக்கு பிறந்த மிடில் கிளாஸ் பையன்தான். பள்ளியில் படிக்கும் போதே விளையாட்டில் தீராத ஆர்வம் கொண்ட குறும்பு பையன். கிரிக்கெட்டும் ஃபுட்பாலும் தான் இஷ்டம். கிறிஸ்கேல் தேசத்து பையன்கள் அனைவரையும் போலவே அவனுக்கும் கிரிக்கெட் தான் கனவு. வக்கார் யூனிஸ் போல் ஆக்ரோஷமான வேகப்பந்து வீச்சாளர் ஆக வேண்டும் என்பதே அவனது லட்சியமாக இருந்தது. ஆனாலும் உசேனுக்கான எதிர்காலம் ஓட்டத்தில்தான் இருந்தது. அதனை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் உசேன் படித்த பள்ளியின் விளையாட்டு வாத்தியார். உசேன் மதிய உணவை மறந்து வைத்துவிட்டு வந்திருந்த ஒரு நாளில், உனக்கு என்னோட சாப்பாட்டை தரேன், ஆனா அந்த பையனோட ரன்னிங் ரேஸ் வைப்பேன், அதுல நீ ஜெயிக்கணும் என முதன் முதலாக ஓட்டத்துக்கு உசேனை இழுத்து வந்தார் வாத்தியார். அந்த போட்டியில் சிறுவன் உசேன் வென்று மதிய உணவை பெற்றுக்கொண்டான். அதற்கு பிறகு எப்போதுமே ஓட்டம்தான் உசேனின் உணவாக மாறியது. அடுத்த சில ஆண்டுகளிலேயே Jamaica முழுக்க USAIN BOLT பிரபலமாகிவிட்டார். USAIN BOLT டிராக்கில் இறங்கினாலே உசேன் உசேன் என்கிற முழக்கம் கேட்கத் தொடங்கிவிட்டது. உசேன் ஓடுகிறார் என்று கேள்விப்பட்டாலே ரசிகர் பட்டாளம் குவிந்துவிடும். 16 வயதில் நினைத்து பார்க்க முடியாத புகழ் வெளிச்சம். குறும்புத்தனம் வேறு அதிகமாகி போட்டிகளுக்கும் பயிற்சிகளுக்கும் மட்டம் போட Jamaica பிரதமரே தலையிட்டு இவனை கட்டுப்படுத்துங்கள் என நேரடியாக உத்தரவு போடுகிற அளவுக்கு பாப்புலர். ஆனால் இந்த புகழ் வெளிச்சம் டீனேஜ் பையனான உசேனுக்கு தாங்க முடியாத மன அழுத்தத்தை உண்டாக்கியது. அந்த பையனுக்குள் தோல்வி குறித்த அச்சத்தை அது அதிகமாக்கியது. 2002இல் ஜூனியர் தடகள உலக சாம்பியன்ஷிப்பின் 200 மீட்டர் இறுதிப் போட்டிக்கு கிளம்பும் போது தன் காலணிகளை கூட மாற்றி போட்டுக்கொண்டு கிளம்புகிற அளவுக்கு அச்சமும் குழப்பமும் உசைனை நெருக்கியது. அம்மாதான் ஆறுதல் சொல்லியிருக்கிறார். வெற்றியோ தோல்வியோ அனைத்தையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் பக்குவத்தை கற்றுத் தந்துள்ளார். ரசிகர்களின் ஆரவாரத்தை எனக்கான உந்து சக்தியாக மாற்றிக்கொள்வது ஒன்றுதான் வெல்வதற்கான ஒரே வழி என்பதை கண்டறிந்தது அந்த போட்டியில்தான் என்று பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்கிறார் உசேன். கூடவே மற்ற போட்டியாளர்களை பற்றி அதிகமாக யோசிப்பதை நிறுத்திய போதுதான் நான் வெற்றிகளை குவிக்க ஆரம்பித்தேன் என்பதும் உசேனின் இன்னொரு டெக்னிக். தோல்விகளை விடவும் மிகச்சிறந்த பயிற்சியாளர் உலகிலேயே கிடையாது. 2007இல் நடந்த உலக சாம்பியன்ஷிப்பில் USAIN BOLT டைசன் கேயிடம் படுதோல்வியை சந்தித்தார். பயிற்சியாளர் கிளென் மில்ஸிடம் போய் புலம்புகிறார். நான் ஜெயிக்கணும்னா என்ன சார் செய்யணும் என ஆவேசமாக கேட்கிறார். கிளென் யோசித்துவிட்டு ஜெயிக்கணும் என்கிறார் ஜென் துறவி போல. அதற்கு பிறகு எந்த ரேஸிலும் USAIN BOLT தோற்கவே இல்லை. மிகச்சில போட்டிகளை தவிர்த்து முக்கியமான போட்டிகள் அத்தனையிலும் வெற்றிகளை குவிக்கத் தொடங்கினார். நீ ஜெயிப்பதற்கு முன்னால் தோற்க பழக வேண்டும், அவ்வளவுதான் என்கிறார் USAIN BOLT. USAIN BOLT மற்ற சாதனையாளர்களைப் போல அல்ல. அவர் எப்போதும் வாழ்க்கையை மிக எளிதாக எடுத்துக்கொள்பவராக இருக்கிறார். பார்ட்டியும் பெண்களும் தான் அவருடைய ஓட்டப்பந்தயங்கள் அற்ற வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களாக இருக்கின்றன. தான் விரும்பியதையெல்லாம் செய்கிறவராக, பிரியப்பட்டதையெல்லாம் உண்பவராகவே அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். தன் ஒலிம்பிக் மெடலை இரவு விருந்தில் தோழிகளுக்கு பரிசாக தருகிற அளவுக்கு உல்லாசக்காரர். ஆனால் ஓட்டப்பந்தயம் என்று வந்துவிட்டால் USAIN BOLT வேறொரு மனிதன். அந்த மனிதனுக்கு குறும்புத்தனம் ஆகவேயாகாது. அங்கே பயிற்சியும் வெற்றியும் மட்டும்தான். அதற்காக தன்னை பயிற்சியாளரிடம் முழுமையாக ஒப்படைத்துக் கொள்கிறார். எத்தனை மூர்க்கமான பயிற்சிகளையும் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு செய்ய தொடங்கிவிடுவார். காயம்பட்டு ஓய்வில் இருக்க நேர்ந்தபோது கூட வீட்டில் நீச்சல் பயிற்சிகளை செய்து கொண்டே இருந்தார். எனக்கு போட்டிகள் பிடிக்கும், ஆனால் பயிற்சிகள் பிடிக்காது. ரசிகர்களுக்கு முன்னால் டிராக்கில் ஓடுவதற்காகத்தான் நான் வாழ்கிறேன். அதற்காக எதையும் செய்வேன், பயிற்சியையும். இதுதான் உசைனின் வாழ்க்கை. அந்த 100 மீட்டர்களை ஓடிக் கடக்க கோடி மீட்டர்களை ஓடி ஓடி பயிற்சி பெற்றவை போல்ட்டின் கால்கள். செய்கிற எதையுமே நம்மையும் பிறரையும் மகிழ்விப்பதற்காக செய்ய ஆரம்பிக்கும் போது அது தன் நோக்கத்தில் முழுமையை எட்டிவிடுகிறது. நான் விளையாட்டு வீரன் அல்ல, நான் ஒரு என்டர்டைனர், மக்களை மகிழ்விப்பவன். அதற்காகத்தான் ஓடுகிறேன். இவர்தான் USAIN BOLT. மக்களை பரவசத்தில் ஆழ்த்திய பாதங்கள் இனியாவது ஓய்வெடுக்கட்டும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.